லேப்ல இருந்து உங்கள் ரிசல்ட் எல்லாம் வந்துச்சுமா. கம்ப்ளீட்டாக நான் செக் பண்ணி பார்த்துட்டேன்.
சார் ஒரு நிமிஷம் சார்.
ஆ?
ஹலோ சித்தப்பா. ஆ சொல்லுங்க சித்தப்பா. ஆமாங்க சித்தப்பா, பாதாம் முந்திரி பிஸ்தா எல்லாம் காலி ஆச்சு சித்தப்பா. உடனடியாக அனுப்பி வைங்க சித்தப்பா.
பாதாம் பிஸ்தா முந்திரியா? இதை பத்தி நானே பேசணும்னு இருந்தேம்மா. சித்தப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றியே, சித்தப்பா எங்கேருந்து வாங்கி அனுப்புறார்?
துபாயில வேலை செய்யறார் சார், வார வாரம் வாங்கி அனுப்புவார் சார்.
இந்த வாரத்தோட அனுப்புறதை நிறுத்திக்க சொல்லுமா.
ஏன்
ஏன்னா உனக்கு ஏகப்பட்ட கொழுப்பு இருக்கு, ரத்த கொதிப்பு இருக்கு, பிபி இருக்கு, அடப்பு இருக்கு, மிதப்பு இருக்கு, திமிரு இருக்கு, எல்லாமே கலந்துருக்கு. உன்னுடைய டீட்டெயில பார்த்தேன். எக்ஸ்ரேல பார்த்தா, இசிஜில பார்த்தா, பிளட்ல பார்த்தா, மோஷன்ல பார்த்தா, யூரின்ல பார்த்தா, எல்லாத்துலயுமே இருக்கு. ஏதோ ஒண்ணு ரெண்டுத்துல இருக்கலாம், மொத்தத்துலயுமா இருக்கணும்.
டாக்டர் என்ன சொல்றீங்க, அவ்வளோவா இருக்கு?
அவ்வளவா இருக்கா? இல்ல, அவ்வளவும் இருக்கு உனக்கு.
எங்க அப்பா அவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. எங்க வீட்டுக்காரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. எங்க சித்தப்பா ஃபாரின்ல இருந்து எனக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காரு. அதை போய் சாப்பிட வேணாம் சொல்றீங்க?
இது மாதிரி இருக்கு இருக்குன்னு துண்ணு உடம்ப கெடுத்து வச்சிருக்க. இனிமேல் நீ சாப்பிட வேண்டியது காய்கறிகள், கீரை வகைகள், இதை தவிர எதையும் தின்னக்கூடாது. நெய், டால்டா, வெண்ணெய், பால்கோவா, பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, இதெல்லாம் எட்டி கூட பார்க்க கூடாது. ஏன் கண்ணால கூட நீ பார்க்க கூடாது.
அப்படிலாம் என்னால இருக்க முடியாது டாக்டர். நான் சாப்பிட தான் செய்வேன். அப்படிலாம் சாப்பிட்டு எனக்கு எதுவுமே ஆகாம இருக்கிறதுக்கு ஏதாவது மருந்து இருந்தா கொடுங்க டாக்டர்.
சரியான திண்ணி பண்டாரம் போல இருக்கு. வாயை கட்ட மாட்டேங்குது, மருந்து வேணுமா? ஏமா மருந்து கொடுத்தா கண்ட்ரோல் பண்ண முடியும். உனக்கு அடியோடு இதெல்லாம் குறைக்கணும்னா சாப்பிடாம இருக்கணுமா?
நீங்க என்ன டாக்டர் படிச்சிட்டு இருக்கீங்க? அவ்வளோ சொத்து இருக்கு, அதெல்லாம் அனுபவிக்காம நான் எதுக்கு வாழணும்? அப்போ
எது என்ன படிச்சிருக்கேனா? டாக்டருக்கு தேவையான அத்தனையும் படிச்சிருக்கேம்மா. உனக்கு என்ன பண்ணும்? சரி நீயாவது சொல்லு.
சொல்றேன் கேளுங்க.
சொல்லி தொலை.
என் ஹார்ட்டை எடுத்து கிளீன் பண்ணி மாட்டுங்க. ரத்தத்தை எடுத்துட்டு புது ரத்தத்தை சேர்த்து விடுங்க. கிட்னி எடுத்தீங்கன்னா கிட்னி அதை எடுத்துட்டு கிளீன் பண்ணிட்டு மாட்டி விடுங்க.
அட மலை குரங்க, அதெல்லாம் தேவையில்லம்மா. நீ சொன்ன பிறகு எனக்கு புரியுது. மருந்துலேயே சரி பண்ணலாம். நான் கொடுக்குறேன், அந்த மருந்துல எல்லாம் சரியா போயிடும். கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும், செலவாகும். அது மட்டும் நீ பாத்துக்கம்மா.
டாக்டர் நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. அப்பா நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. எங்க வீட்டுக்காரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு.
விளங்கிடும். விளக்கமா சொல்றேம்மா. நான் கொடுக்குற மருந்து வாங்கிக்க, ரிசப்ஷன்ல ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். பணத்தை கட்டிட்டு போயிட்டு இதுல கலர் கலரா மாத்திரை இருக்கும். உனக்கு எந்த கலர் ஃபேவரட்டோ அதை ஒரு நாளைக்கு 3 போடுமா. 30 நாள் சரியாகுதான்னு பார்ப்போம். இல்லை ஒரு 3 மாசம் தொடர்ந்து சாப்பிடு, எல்லாம் சரியா போயிடும்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
சரி சன பண்ணி போ.
நீங்க எடுக்க சொன்ன டெஸ்ட்லாம் எடுத்து கொடுத்தேன், என்னதான் சொல்லுது ரிசல்ட்டு?
சொல்லவே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க சார். எலும்பெல்லாம் ரொம்ப தேய்மானமாயிருக்கு, குடல் சுருங்கி போயிருக்கு, பெருங்குடல் ரொம்ப சின்னதாயிட்டு இருக்கு, ஹார்ட் பீட்டு கம்மியாயிட்டே வருது, கிட்னி பயங்கர டேமேஜில் இருக்கு. ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா,
அது இருக்கட்டும் ஒரு பக்கம், நான் என்ன பண்ண சொல்லுங்க?
சொல்கிறேன் பிரதர், கொஞ்சம் அஜாக்கிரதையாக இல்லாமல் ஹெல்த்தி ஃபுட், பாதாம், பிஸ்தா, முந்திரி, கொஞ்சம் herbal item, chicken, mutton, fish, sea food எது வேணாலும் சாப்பிட்லாம். கொஞ்சம் நெய், டால்டா, வெண்ணெய், சீஸு இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே சரி பண்ணும்.
பாதாம் எவ்வளோ கிலோ?
I think ஒரு 800 ரூபா வரும் பிரதர்.
பிஸ்தா?
பிஸ்தா வந்து 470 ஃபஸ்ட் குவாலிட்டின்னு நினைக்கிறேன், 470.
முந்திரிய?
முந்திரி 300லேருந்து 1200 ரூபா வரைக்கும் இருக்கும் பிரதர்.
நெய், டால்டா, வெண்ணெல்லாம் என்ன ரேட்டு வரும்?
நெய் ஃபஸ்ட் குவாலிட்டி 1200 ரூபா, தூய பசு நெய். அது வெண்ணெய் வந்து நிறைய கம்பெனி ரிலீஸ் பண்ணுது. ஒயிட் வெண்ணெயில் சால்ட் போட்டிருக்க மாட்டாங்க, எல்லோ வெண்ணெயில் சால்ட் போட்டிருப்பாங்க. அந்த எல்லோ வெண்ணெயில் பட்டரில் தேய்ச்சி காலைல டோஸ்ட் சாப்பிடுவாங்க. இந்த சாதா வெண்ணெய் வந்து மற்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. சீஸ் கொஞ்சம் எடுத்துக்கங்க, அது கொஞ்சம் காஸ்ட்லி தான், இருந்தாலும் அதுவும் ஹெல்த்துக்கு நல்லது. ரேட்டெல்லாம் என்ன கேட்கறத விட ப்ரொவிஷன் ஸ்டோர், அதாவது டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் அவனே ரேட்டு ஒட்டி மேலே வச்சிருப்பான். பட்டர் ரேட் போட்டிருப்பான், கீ ரேட் போட்டிருப்பான், முந்திரி கேஷோ நெட்டுன்னுவாங்க அது பேர், பாதாம், பிஸ்தா அப்படின்னு போட்டிருப்பான். அது ரேட்டு பார்த்தா தெரியும். நான் ஹாஸ்பிட்டல் நடத்துறேன், நான் மளிகை கடை நடத்துறேன், புரியுதா?
சரி, இது எவ்வளோ நாள் நான் சாப்பிடணும்?
உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ப்ராப்ளத்தை வச்சு பார்க்கும்போது ஆயில் ஃபுல்லாக சாப்பிட வேண்டியிருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஹார்ட் பீட்டு ஒரு 82 தடவை 83 தடவை அடிக்கணும். உனக்கு அரை ஹவருக்கு ஒரு தடவை தான் அப்படின்னு அடிக்குது, அதுவே ரொம்ப வீக்காக இருக்குது. யூரின் உனக்கு சரியாக வராது, ஏன்னா கிட்னி பயங்கர டேமேஜில் இருக்குது. அதனால நீ கண்டினியூ பண்ண வேண்டியிருக்கும். மினிமம் நீங்கள் 1 இயர் கண்டினியூ பண்ணுங்க. அதுக்கப்புறம் இதில் எதனா கியூர் ஆச்சுன்னா விட்டுடலாமா வேற மாற்றலாமான்னு நான் சொல்கிறேன்.
சரி, ஒரு மாசத்துக்கு இதெல்லாம் வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
அதாவது தேர்ட் குவாலிட்டி, மூன்றாம் தரம்னுவாங்க இல்லையா, அது வாங்குறதுக்கு ஒரு 15,000 ரூபாயும், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அது வாங்கினா ஒரு 60,000 ரூபாவும் பர் மந்த், ஒரு மாசத்துக்கு.
150 ரூபா சரக்கு வாங்குறதுக்கு லோட் பட்டுனுக்கிறேன். இவ்வளோ எப்படி நான் வாங்க முடியும் சொல்லு பார்க்கலாம்.
சரிங்க, ஓரளவுக்கு உடம்பு தேத்துறதுக்காக சரக்கு காசுக்கு பதிலா சரக்கை நிறுத்திட்டு இதை வாங்கி சாப்பிடலாமே.
அதை நிறுத்திட்டு இதை வாங்கி சாப்பிட்ற உயிர் வாரதை விட இதை குடிச்சிட்டு கொஞ்ச நாள் உயிர் வாழ.
அப்ப மொத்தத்துல குடியை நிறுத்த மாட்டீங்க. நல்லதுக்கு சொல்றேன், டாக்டரா படிச்சுட்டு சொல்றேன், குடியை நிறுத்துங்க, அதுவே பாதி சரியாயிடும். அந்த காசுக்கு இது மாதிரி ஆரோக்கியமான பொருள் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நாள் இருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்க இஷ்டங்க.
சொன்னதுக்கு ரொம்ப நன்றியே. எதனா மாத்திரை இருந்தா கூட சாப்பிட்டு போறேன்.
இந்தாங்க போய் போடுங்க.
எப்பா டாக்டர், வரவங்களுக்கெல்லாம் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறா போல இருக்கு.
ஆமா சார், இந்த டாக்டர் வைகுண்டம் எப்பயுமே ட்ரீட்மெண்ட் பக்காவா ஃபர்ஸ்ட் கிளாஸா கொடுப்பேன். ஊருக்கே தெரியுமே.
ஏங்க டாக்டரா, ஒரு அம்மா வந்துச்சு, பணம் நிறைய இருக்குதுன்னு சொல்லிச்சு.
ம் ம் ஆமா,
ஏமா நீ எதுவுமே துண்ணாத அப்படின்னு சொன்னேன்.
எஸ் அப்கோர்ஸ். அவங்க உடம்புல ஏகப்பட்ட ப்ராப்ளம். எதுல ப்ராப்ளம் இல்ல, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் துண்ணு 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 உடம்ப கெடுத்து வச்சிருந்தது. சரி, அதெல்லாம் சரியாகணுமேன்ட்டு எதையும் சாப்பிடாதம்மா, நெய், டால்டா, வெண்ணெய், முந்திரி, பாதாம், பிஸ்தா இப்படியெல்லாம் நீ சாப்பிடக்கூடாதுமா அப்படின்னு சொன்னேன்.
இப்போ ஒருத்தன் வந்தானே, அவங்ககிட்ட என்ன சொன்ன?
ம்
இதே முந்திரி, பாதாம், பிஸ்தா, நெய், வெண்ணெய் எல்லாம் துண்ணுன்னு சொன்னேன்.
ஆமா சார், அவன் உடம்புல ஏகப்பட்ட பாதிப்பு, அதனாலதான் சாப்பிட சொன்னேன்.
அந்த அம்மா எல்லாத்தையும் சாப்பிட்டதால பாதிப்பு, இந்த ஆள் எதுவுமே சாப்பிடாதால பாதிப்பு. கரெக்டா?
Absolutely correct sir. உங்களுக்கு என்ன பாதிப்பு?
அது இருக்கட்டும், பணம் இருக்கிறவங்க கிட்ட எதுவுமே துண்ணாதன்ற, பணம் இல்லாதவங்க கிட்ட எல்லாத்தையும் துண்ணுன்ற, இது நியாயமா இல்ல அடுக்குமா?
ம் சார், நீங்க நியாயமான கேள்விதான் கேட்டிருக்கீங்க. பணம் இருக்கிறவன் துண்ணு உடம்பு கெடுத்து வச்சிருக்கான் ஃபுல்லா. பணம் இல்லாதவன் துண்ணாமே உடம்ப கெடுத்து வச்சிருக்கான். அதனாலதான் இருக்கிறவங்க கிட்ட துண்ணாம பாதுகாத்துக்கடா, இல்லாதவங்க கிட்ட துண்ணு காப்பாத்திக்கடான்னு சொல்றேன். இதுல என்ன தப்பு இருக்கு
சரி, அது போட்டோம். வந்தவங்களுக்கெல்லாம் நீ என்ன மாத்திரை குத்த அதை சொல்லு.
சொல்றேங்க? உடலை பாதுகாக்கும் டானிக் மாத்திரை கொடுத்தேன்.
இந்த பல்லி மிட்டாயை குத்துட்டு 3000 ரூபாய் வாங்குறேன், நியாயமா?
நீ கேட்கறது நியாயம் தான் பெரியவரே, நல்லா புரிஞ்சுங்க. நான் சொல்றேன், ஏன் இப்படி இப்படி பண்ணுன்னு அதை கேட்க மாட்றாங்க. ஏதோ மருந்து இருக்கா, மாத்திரை இருக்கான்றாங்க. நான் என்ன மாத்திரையும் உங்களுக்கு கொடுக்கறது? இது சீரகம், உடம்புக்கு நல்லது. இதை சும்மா 3 ரூபான்னு கொடுத்தா நம்ப மாட்டானுங்க. இப்போ 3000 ரூபான்னா சந்தோஷமா வாங்கி போறானுங்க. என்னென்ன பண்ண சொல்ற?
இது வெளியே சொல்லாம இருக்கணும்னா இந்த பல்லி மிட்டாயை நான் தான் சப்ளை பண்ணுவேன் உனக்கு, ஓகேவா?
எல்லாம் என் தலையெழுத்து. சரி, நான் வாங்கிக்கிறேன் போ.
இல்ல இல்ல, 1000 ரூபாய் அட்வான்ஸ் கொடு.
ஏ, கிலோவே 60 ரூபா தானியா?
1000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுப்பா.
எல்லாம் தலையெழுத்து தரேன்.